பிரான்சில் இந்த மாத இறுதியில் மீண்டும் நேர மாற்றம் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்திற்கு முன்பு ஒரு முறையும் குளிர்காலத்திற்கு முன்பு ஒரு முறையும் நேரமாற்றம் செய்யப்படுகிறது. அதற்கமைய எதிர்வரும் 30ஆம் திகதி முதல் வசந்த காலத்திற்கான நேர மாற்றம் ஏற்படவுள்ளது. மார்ச் மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவு இந்த நேர மாற்றம் பதிவாகிறது. அதிகாலை 2 மணிக்கு நேரத்தினை ஒரு மணி நேரம் அதிகமாக 3 என மாற்ற வேண்டும். பிரான்சில் வசந்த காலத்திற்கு மாறுவதால் மக்கள் தங்களின் ஒரு மணி நேர தூக்கத்தை இழக்க நேரிடும். அதற்கமைய பிரான்ஸ் மக்கள் தங்கள் கடிகாரத்தில் காட்டப்படும் ஒரு மணி நேரத்தை சேர்க்க வேண்டியது அவசியம். 2 மணி என இதுவரையில் நேரம் காண்பித்த கடிகாரங்களை இனிமேல் 3 மணி என மாற்ற வேண்டும். கையடக்க தொலைபேசிகள் அல்லது கணினிகள் போன்ற அனைத்து மின்னணு சாதனங்களும் கோடை காலத்திற்கு தானாகவே மாறும் என்பதனால் ஏனைய கடிகாரங்களை மாற்றிக்கொள்ள நேரிடும். 1970ஆம் ஆண்டுகளில் பல ஐரோப்பிய நாடுகளிலும் 1976ஆம் ஆண்டு பிரான்சிலும் நேரமாற்றம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. காலையில் ஒரு மணி நேர பிரகாசத்தை பெறுவதன் மூலம் ஆற்றலை சேமிக்க முடியும் என்பதே இந்த நேர மாற்றத்தின் நோக்கமாகும். ஆனால் அதன் பின்னர் சில ஆய்வுகள் இந்த வருடாந்திர நேர மாற்றத்தினால் ஏற்படும் பல தவிர்க்க முடியாத விளைவை சுட்டிக்காட்டியுள்ளன.